வெப்பமண்டல நோயான ஓரோபோச்சு நோய் எதிர்பார்த்ததை விட வேகமாக பரவி தற்போது ஜெர்மனியை வந்தடைந்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லத்தீன் அமெரிக்காவில் பதினாறு பேரில் ஒருவருக்கு குறித்த வைரஸ் தொற்று ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் பிற்பகுதியிலிருந்தே தொற்று நோய் பரவல்கள் கடுமையாக அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் மத்திய மற்றும் தென் அமெரிக்காவிற்கு பயணம் செய்பவர்கள் கொசுக்கடியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்கள் அதிக கவனத்துடன் செயற்பட வேண்டும். அவர்கள் நோய் பரவும் பகுதிகளுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். டெங்கு அல்லது சிக்குன்குனியா காய்ச்சலை போன்ற தலைவலி, மூட்டு மற்றும் தசைவலி, குமட்டல் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகளை ஓரோபோச்சு காய்ச்சலும் ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில் இதனால் தோல் வெடிப்புகளும் தோன்றும். கடுமையான நோய் அல்லது மரணம் அரிதான சூழ்நிலைகளில் ஏற்படலாம். ஓரோபோச்சு வைரஸ் தொற்று ஆண்டுதோறும் இருபதாயிரம் பேரை பாதித்து வருகிறது. எனினும் இதன் சடுதியான பரவலுக்கான காரணம் சரியாக தெரிய வரவில்லை. Bolivia, Colombia, Costa Rica, Ecuador மற்றும் பெரு போன்ற நாடுகளில் ஒன்பதாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட இரத்த மாதிரிகளை சுகாதார அதிகாரிகள் பரிசோதித்துள்ளனர். அதில் ஆறு தசம் மூன்று சதவீதமானோர் ஓரோபோச்சு வைரசுக்கு எதிராக செயற்படும் உடலின் ஆன்டிபயோட்டிக்களை கொண்டுள்ளனர். அதன் விளக்கம் அவர்கள் நோய் தொற்றுக்கு உள்ளாகியுள்ளனர் என்பதாகும். இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டதை விட அதிக மக்கள் தொகையினர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த வைரஸ் பரவுவதில் அதிக மழைப்பொழிவு மற்றும் வெப்பநிலை போன்ற சுற்றுச்சூழல் நிலைமைகளும் செல்வாக்கு செலுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் மழை பெய்வதால் கொசுக்கள் பெருகி வைரஸ் வேகமாக பரவுவதற்கு உதவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கொசுக்கள் இந்த வைரஸின் முக்கிய கடத்தும் சாதனங்களாகும். இந்த காய்ச்சலுக்கு தற்போது குறிப்பிட்ட சிகிச்சையோ தடுப்பூசியோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.